அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ரிஷபராசி என்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதே மாதிரி அதே இடத்துல வக்ரமும் ஆகிறார். அப்ப என்ன ஆகும்? உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏதோ ஒரு நல்ல விஷயமும் நடக்கும், கெடுதலான விஷயமும் நடக்கும். 3ஆம் இடங்கிறது என்ன? உடன் பிறந்த சகோதர சகோதரி, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மொபைல் சம்பந்தப்பட்ட. சிம்பிளா சொல்றேங்க, இந்த ரம்மி ஆடி இந்த மாதிரி ஆன்லைன்ல கேம் ஆடி ஜெயிச்சு நிறைய பேர் மொபைல்ல இது பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த காலகட்டம் தாங்க. அந்த 25 வரையும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே என்ன வக்ரம் ஆகுதா? வக்ரம் ஆகும்போது என்ன எல்லாமே போகுதுன்னு தானே அர்த்தம். அதுதான் கார்த்திகை 20 முடியிற வரையும் அடுத்த 25 நாளைக்கு எவ்வளவு சம்பாதிச்சாங்களோ அவ்வளோத்தையும் விட்டுருவாங்க. சோ இந்த ஆன்லைன் நூதன திருட்டுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களை மீனுக்கு பொறி போடுற மாதிரி உங்களுக்கு போட்டு புடிங்கிடுவாங்க. லாட்ரி டிக்கெட் ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு இந்த சிம்பிளா சொன்னா என்னென்ன நம்பர் போட்டு எடுப்பேன்பாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது, பட் ஆனா நம்பர் போட்டு தான் எடுப்பேன்னாங்க. அந்த நம்பர் போட்டு எடுக்கிறதுல ஃபர்ஸ்ட் 25 நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் 4 மாசத்துக்கு வச்சு செஞ்சு விட்டுரும், மொத்தமா ஜீரோவுக்கு கொண்டு விட்டுரும். இந்த நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, ஆரம்பத்துல வந்தேன் நல்லா இருந்துச்சு, ஆனா என்னன்னு தெரியல இப்படி க்ளோஸ் ஆயிட்டேன், அதெல்லாம் உங்களுக்கு தான். இதோட தெளிவா யாராலையும் சொல்ல முடியாது. சிம்பிளா, அதாவது இந்த மாதிரி அமைப்புகள் ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய நேரம் இது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏதோ ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு கிடைக்கிறனால எல்லாமே எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினைப்பீங்க, கடைசியில கையை விட்டு போயிடும். ஸோ நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல எதுவும் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்கன்னா என்கிட்ட இது இருக்குன்னு யார்ட்டையும் தயவு செஞ்சு ஆடிடாதீங்க. ஆடினீங்கன்னா கார்த்திகை ஐப்பசி 25 வரையும் ஓகே, ஐப்பசி 25 தாண்டினதுக்கு அப்புறம் சுத்தமா சைபருக்கு கொண்டு வந்து விட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். குரு உச்சமாகும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள் உங்க பேர்ல நல்ல மதிப்பு மரியாதையை கொடுக்கணும்ல. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் ரெண்டாவது வாட்டி கிடைக்கணும்னாவே மதிப்பு மரியாதை வேணும், அதுக்கு குரு வேணும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி உங்களுக்கு யாரு? குரு. அவரும் உச்சமாகிறார். ஸோ ஐப்பசி 20 தேதிக்குள்ள உங்களுக்கு 25 தேதிக்குள்ள மேரேஜ் பண்ண, சைன் மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம், இல்லாட்டி ஒண்ணும் பண்ண முடியாது. வக்ரம் ஆகுது இல்ல, சில பேர் மத்தியம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன்டா சைன் மேரேஜ் பண்ணணும்னு கூட யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலைகளும் மாறும். ஸோ இந்த காலகட்டம் இந்த சைன் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கும். தெளிவாவே சொல்றேன், கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கும். சோ இந்த அமைப்புகள் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. அதே மாதிரி சேர்த்து வச்ச பணங்கள் யாராவது உங்கள்கிட்ட பணம் கொடுக்குறாங்கன்னா இந்த நேரத்துல வாங்கி வச்சுக்கலாமான்னு கேட்டா தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். காரணம் என்ன, கண்டிப்பா திருப்பி கொடுக்க வேண்டிய பணம் அது 25 நாள்ல திருப்பி கொடுத்துருவீங்க. இந்த கைமாத்துக்கு ஃபைனான்ஸுக்கு பணம் வாங்குறதோட இந்த காலகட்டத்துல ரொட்டேஷனுக்கு பணம் வாங்குங்க, இந்த ஒரு மாசம் ரொட்டேஷனுக்கு தாங்க தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய பெரும் பணமே. இப்போ நீங்க எவ்வளவு பெரிய தொழிலதிபராகவே இருந்தாலும் ஒரு பெரும் பணம் நீங்க வாங்கி ரொட்டேஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது வட்டி இல்லாம அந்த மாதிரி தான் கொடுக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு 4க்கு 12ஆம் இடம் சொல்றப்படுறதுனால பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் அதே மாதிரி தொழில்ல எதுவும் அவசரப்பட்டு பெரும் பணம் வாங்கி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் மாட்டிக்காதீங்க. குறிப்பா கையெழுத்து சம்பந்தப்பட்ட அமைப்பு, யாருக்கும் ஜாமீன் சொல்லாதீங்க. ஜாமீன் சொன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி தொழில்ல உங்களால என்ன முதலீடு செய்ய முடியுமோ அதை மட்டும் போடுங்க. முதலீடு என்னால இவ்வளவுதான்ப்பா போட முடியும், ஓகே தப்பு இல்லையே, உங்களோட வருமானம் அப்படின்னு நினைங்க. ஆனா இப்படி பண்ணா அப்படி பண்ணா பிறருடைய ஆலோசனை கேட்டு 20 நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் ஐப்பசி 25 வரையும் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் 3 மாசத்துக்கு 4 மாசத்துக்கு வக்ரம் தான். என்ன சொல்ல போனா 3 மாசம் 5 நாட்கள் வக்ரமா இருக்கும். அந்த 3 மாசம் 5 நாட்கள் நம்ம ஏன்டா இந்த யோசனையை கேட்டோம்னு மனசார அழுவீங்க. சோ அதெல்லாம் வேண்டாம். நம்மளால என்ன செய்ய முடியும், அகலக்கால் வைக்காம போறதுக்கு உண்டான வேலையை மட்டும் பாக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஜாமீன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இது ரெண்டும் கவனமா இருக்கணும். யாருக்கோ ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டதுக்கு இந்த காலகட்டத்துல கோர்ட்டு கேஸ்ன்னு தெரிஞ்சு அலைகிற சூழ்நிலைகள், அந்த மாதிரி தெரிஞ்சு அலைகிறவங்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராகவே தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது அவங்க பணத்தை நீங்க கட்டுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எனக்கு நான் இப்ப வீக் அப்படின்னு சொல்லிக்கிறது நல்லது. ஐப்பசி 25 வரை நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றதுதான், குரு உச்சமா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா வக்ரமாக ஆரம்பிச்சிச்சு நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்ன, ஜீரோனா ஜீரோ தான். ஜீரோக்கு மதிப்பு எவ்வளோ, ஒண்ணுக்கு பக்கத்துல 100 ஜீரோ இருந்தா அது பெரிய மதிப்பு. ஆனா ஜீரோக்கு பக்கத்துல ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் ஜீரோ தான். அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுரும். அந்த ஒண்ணுங்கிறது வக்ரமாகும் போது ஜீரோவா மாறும். சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல யாருக்கும் உதவி பண்ணாதீங்கன்னு சொல்றது என்னோட நோக்கம் இல்லை. உதவி பண்ணுங்கிற பேர்ல நீங்க மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். சரிங்களா? அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இளம் வயதினர்களா இருக்கும்போது பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிறைய பேருக்கு வாழ்க்கையே போகும். திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில் மனைவிட்டெல்லாம் கௌரவம் பார்க்காதீங்க. குரு உச்சமாய் வக்ரமாகறா இருக்கும் போதுல கௌரவத்தை எதிர்பார்க்க கூடாது. சரி, அவங்க என்னமோ திட்டிட்டு போறாளா, திட்டிட்டு போட்டோம். கணவராக பட்சத்தில் மனைவி திட்டுறாங்களா, திட்டிட்டு போ. மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவர் திட்டுறாங்களா, திட்டிட்டு போ அப்படின்னு போறது நல்லது. குழந்தைகளே இந்த நேரத்துல உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
குரு வக்ரமாகும் போது இல்ல குழந்தை, குருனாவே குழந்தை தான். குழந்தையே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. நீங்க எவ்வளவுதான் உங்கள்கிட்ட நிறைய நகையே இருந்தாலும் அதை போட்டுக்கிட்டு ரோட்ல நடந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மதிப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறையும். அதை அக்செப்டன்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெளியில போகும்போது, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில போகும்போது நகையை போட்டு போனாலும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு, நீங்க அதே மாதிரி நிறைய நகையை எடுத்துட்டு போட்டு வெளியில போகாதீங்க தயவு செஞ்சு. காரணம் என்ன, குரு வக்ரம் போது கழுத்துல இருக்கிற நகையை தூக்கிட்டு போறதுதான் கதையே. ஸோ அதெல்லாம் கவனமா இருந்து கையில இருக்க மோதிரம் இதெல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையுமே வராது. குரு வக்ரம் ஆகிறனால தான் உங்களுக்கு படிப்பு இன்னும் நல்லாவே வரும். ஸோ இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? அடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு வக்ரமாகிறது எப்படின்னா, ஒரு உச்சமாகிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். உச்சமாகிறது வந்து எல்லாமே சூப்பர். என்னன்னு சொல்ல போனா தேடி வந்து எல்லாமே கிடைக்கிறது. ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, ரோஹிணி நட்சத்திரங்க ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கவங்கன்னா தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில இன்வால்வ் ஆகுறதுனால ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், கம்பீரம். பாருங்க, கார்த்திகை ரோஹிணிக்கு அப்படியே உல்டாவா நடக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கும். பெரிய மனுஷன் அப்படின்னு பேர் கிடைக்கும். கம்பீரமான ஆளு. இப்ப அரசாங்க ரிலேட்டடா அரசியல் ரிலேட்டடா இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் திடீர்னு ஏதாவது ஒரு போஸ்டிங்கே உங்களுக்கு போட்டு தருவாங்க. மாவட்ட செயலர் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு யாரோ ஒருத்தர் விலகுறனால உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கிறது, இல்ல நீங்களே கேட்டு வாங்கிக்கிறது. அரசு ரிலேட்டடா இருக்கவங்களுக்கு நிச்சயம் அதிகாரம், கம்பீரம், கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு கிடைக்கும். பணம் சம்பாதிப்பீங்கன்னு நான் சொல்லல, அதிகாரம், கம்பீரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பட்டம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இது ஏதாவது ஒண்ணு கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும் அந்த மாற்றம். அது மாதிரி பட்டப்படிப்பு படிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பட்டம் கிடைக்கும் அப்படிங்கலாம். டிகிரி, நல்லாசிரியர் விருது சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ஒரு மதிப்பு மிக்க நபர், கௌரவமான நபர்னு சொல்றோம். நல்லாசிரியர் ஆசிரியர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லாசிரியர் விருது, ரிசர்ச் பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் ரிசர்ச்சுக்கு அந்த பிஹெச்டி ரிசர்ச் பண்றவங்க அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கிறது. அதே மாதிரி ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முறையில முன்னேற்றம் கிடைக்கிறது. ஆராய்ச்சி தொடர்பு குரு ஆதிக்கத்தில் ஆராய்ச்சி தொடர்பு குருவா இருப்பவங்களுக்குலாம் நல்லா இருக்கு. அறநிலைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் எந்த குறையும் வராது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த கோயில் கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்குலாம் ஐப்பசி 25 வரையும் நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். என்னன்னு சொல்ல போனா பெரிய நபரியா அப்படிம்பாங்க. யாருக்கெல்லாம் கொழுப்பு அதிகமா இருக்கோ ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க. வெயிட் அதிகமாகும் இந்த நேரத்துல. குரு உச்சமாகுதுல்ல ராசிக்கு 3ஆம் இடத்துல, அப்போ உங்களோட வீரியம் வெயிட் அதிகமாகும்ல, அதனால வெயிட் அதிகமா இருக்கவங்க வெயிட்டை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. நான் விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸா உங்க லைஃப்ல நடக்கும். கொழுப்பு அதிகமா இருக்கிறனாலயோ, வெயிட் அதிகமா இருக்கிறனாலயோ, இல்லாட்டி சுகர் அதிகமா இருக்கிறனாலயோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி வயிற்றுல ஜீரண சக்தி இந்த நேரத்துல கொஞ்சம் வீக் ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. லேட் நைட்ல சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குரு உச்சமாகிறது குறிப்பா பெண்களுக்கு அற்புதமான காலகட்டம். பெண்களுக்கு அவங்க அப்பாவுக்கு தான், அதாவது மிருகசீர நட்சத்திர பெண்களை பெற்றோர் தந்தைக்கு அருமையான காலகட்டம். கண்டிப்பா அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்கும். இப்ப நீங்க கன்சீவா இருக்கீங்க, அவர் தாத்தா ஆகலாம். இல்ல நான் சின்ன குழந்தைங்க, அப்ப அவர் ஏதாவது வேலை பார்த்துக்கிற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்ல சேலரி இன்கிரிமெண்ட். கண்டிப்பா மிருகசீரிச நட்சத்திர பெண் குழந்தைகள் வீட்டில் இருக்கும் பெற்றோருக்கு, குறிப்பா தந்தைக்கு ஒரு ப்ரொமோஷன் உண்டு. ஏதோ ஒரு ரூபத்துல வருமானம், கௌரவம், கம்பீரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்ல முறையில கிடைக்கும். அப்ப ஆண்கள் இருக்கிற வீட்டுல உருப்படாதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. ஆண்களுக்கு தாயார் ஆப்போசிட்டா அப்பா, அதாவது பெண்களுக்கு அப்பாவுக்கு நல்லா இருக்கும், ஆண்களுக்கு தாயாருக்கு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த பையனால தான் இது கிடைச்சிச்சுன்னு சொல்ற அளவுக்கே நடக்கும். காரணம் என்ன, நீங்க தான், உங்களால தான் அது கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரியே பேரு கிடைக்கும். நல்ல பிள்ளையை பெற்ற பெற்றோர் அப்படின்னு கூட சமயத்துல எல்லாரும் வாழ்த்திட்டு போவாங்க. அதே மாதிரி சமுதாய ரீதியா உங்களுடைய கௌரவம் மிளிரும், பிளஸ் ஷைனிங்கா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடி வரும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் முன்னேற்றம், எதிலும் வெற்றி, வெற்றியை வகை சூடுவீர்கள்ங்க, எந்த மாற்றமும் இல்லைங்க. காரணம் என்னன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல 2ல இருக்கிறதோட 3ல இருக்கிறது தான் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. காரணம் என்னன்னா மிருகசீரிசம்னாவே செவ்வாய். செவ்வாய்னா என்ன, பேச்சு இல்ல, செயல்பாடு. செயல்பாட்டுல குரு வரும்போது டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பீங்க, டக்கு டக்குன்னு போவீங்க. இந்த என்ன சிம்பிளா சொல்லணும்னா, யாரும் நமக்கு வந்து கமெண்ட் கொடுக்கணுங்கிறது வரையும் வெயிட் பண்ணி இருக்க மாட்டீங்க. யாரா அடிச்சுட்டு போயிட்டே அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் இதுக்கு அற்புதமான காலகட்டம் தான். உங்களோட வீர வீர தீர பராக்கிரமத்தை இந்த உலகம் புகழ் பாடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு, காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு, ஏதாவது ஜிம்னாஸ்டிக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி இந்த சிலம்பம், வாள் சண்டை, கட்டி சண்டை, குத்து சண்டை, இதுலலாம் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அதாவது உங்க வீரத்தை இந்த நேரத்துல உலகமே போற்றும் அப்படிங்கிறதுல எந்த குறையும் இல்லை. ரேசிங் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கூட நல்லா இருக்கும். குரு உச்சமாகனாலும் சரி, குரு வக்ரமானாலும் சரி, உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பில் நாட்டம் குறையும், விளையாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பு மிக்க கௌரவம், எதுவுமே உங்களுக்கு குறை இல்லைங்க. வேலை இல்லாம இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா குரு உச்சமானாவே சும்மா உழைச்சு கொடுத்துட்டு வருவீங்க நீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில கொஞ்சம் கவனமா இருங்க. குரு உச்சமானா உங்களுக்கு உரிய மைனஸ் என்ன தெரியுமா, உங்க வேலையை தாக்காம ஊர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ தொழிலதிபர்களும் வேலைக்கு போறவங்களும் உங்க வேலையை பார்க்க கத்துக்கங்க. இல்லாட்டி ஊருக்காண்டி சமூக சேவை நிறைய செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.